வாழ்க வளமுடன். இன்றைக்கு என்ன மோட்டிவேஷனல் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலைமைக்கு போனாலும் சின்ன காரியம் அவன்கிட்ட இருக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் அது எல்லாமே அது போய்விடுகிறது. அப்போது நம் வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மகிட்ட என்ன இருக்கக்கூடாதுன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு பண்ணி நீங்கள் முழுவதும் பாருங்கள். நம்மகிட்ட என்ன காரியம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஒரு வீட்டில், ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். அந்த ஆலமரம் அநேகருக்கு நிழல் கொடுத்துச்சு, பறவைகளுக்கு புகலிடமாக இருந்துச்சு. அந்த ஆலமரம் வந்து ரொம்ப ரொம்ப பழசு, பெரும் ரொம்ப பெருசு. அந்த ஆலமரத்தினால அந்த ஊருக்கே பெருமை. ஏன்னா அவ்வளோ ஒரு எல்லாரும் சொல்லுவாங்களாம், அந்த ஊருக்கு வந்தவங்களாம் அதை வந்து பாராட்டுவாங்களாம். அந்த ஆலமரத்தை அவ்வளோ வந்து அவங்க அதை அது அப்பிரயோஜனமாக இருந்திருக்கிறது. குழந்தைங்களாம் எப்போ பாரு விளாட்றது, பெரியவங்க போய் சாயந்தரம் உட்காந்துக்கிடுவாங்க, சரி குட்டி பிள்ளைங்களாம் அங்கே போய் விளாட்றது, அப்புறம் தொட்டில் கட்டி போட்டு அந்த இவங்கெல்லாம் போனாங்கன்னா அங்கனக்குள்ளே குழந்தைகளை போட்டு அந்த காற்றுக்கு உட்காந்துக்கிடுவாங்க, பெண்கள் போவாங்க. இப்படி அந்த இடமானது சும்மா ஒரு அந்த அந்த ஊருக்கே ஒரு பார்க் போல் அப்படி ஒரு பிரயோஜனமாக இருந்துச்சாம். ஒரு மழைக்காலம் வரும்போது மழை பெஞ்சு பெரிய புயல் அடித்தது. என்னதான் புயல் அடித்தாலும் ஆலமரம்லாம் சாயாது இல்லையா? ஆனால் புயல் மழைன்னு அந்த வருடம் அடித்த ஒரு புயல்லையும் மழையிலையும் இந்த ஆலமரமே சாஞ்சிருச்சான், வேரோடு பிடுங்கி சாஞ்சிருச்சான். ஆலமரத்தின் வேர்கள் வந்து ரொம்ப பறந்துருக்கும், நல்ல ஆழமாக தான் போயிருக்கும். ஆனால் இந்த ஆலமரம் அது வந்து கீழே விழுந்துருச்சான். யாருக்குமே நம்ப முடியலையாம் அந்த ஊரில். ஆலமரம் எப்படி விழுகும்? ஆள் போல் தலைத்துன்னு சொல்கிறாங்களே, ஆலமரம் எவ்வளவு இது எப்படி விழுந்தது அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. ஆனால் ஒரு ஒரு வாரம் அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அங்கேருந்து போயிடுறாங்க முதலையே. இந்த மாதிரி ம மழை வருது, இது வருது, இல்லை லேசாக அந்த மாதிரி வந்தவொடனே அவங்க வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் மழையெல்லாம் நின்று அவங்க திரும்பி வரும்போது பார்த்தா இந்த ஆலமரம் சாஞ்சு கிடந்திருக்கு. ரொம்ப வேதனைப்படுறாங்க. அடுத்து பார்த்தா ஒரு ஒரு சின்ன ஒரு செடி அந்த இடத்துல அழகாக அந்த காற்றுல பியூட்டிஃபுல்லாக ஆடிக்கிட்டு இருக்காம். அதை பார்த்தோன்னே ஒரு குட்டி பையன் அவங்க அப்பாட்ட போய் கேட்குறானா, அப்பா அப்பா பாருங்கப்பா, இந்த செடி வந்து அது வந்து கீழே விழலையப்பா, இவ்வளோ பெரிய மரம் கீழே விழுந்துருச்சுப்பா, இது பாருங்கப்பா அப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னானா.
அப்போ அந்த அப்பா சொன்னாராம், இது போல்தான்ப்பா, நம்ம என்ன பெரிய நிலைமையில இருந்தாலும், நம்ம எவ்வளவோ பெரிய ஆளாக இருந்தாலும், நம்மகிட்ட நமக்கு ஆள் இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், வசதி இருக்கலாம், செல்வங்கள் ஏராளமாக இருக்கலாம், வேலைக்காரவங்க அதிகமாக இருக்கலாம், உயர்ந்த ஜாதியில் பிறந்தோன்ற அந்த பெருமை இருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் அந்த பெருமை அப்படின்ற ஒன்று மனசில் இருக்கும்போது இதை போல் தான் அவங்க வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிரும்ப்பா. அந்த பெருமை அவங்கள அழிச்சிரும். ஏன்னா இந்த ஆலமரம் அசையாது நிற்கும், சாயாதுல்ல அந்த இதுக்கு. இந்த குட்டி செடி என்ன பண்ணியிருக்கு, லேசாக வளர்ந்தது. அந்த எந்த பக்கம் காத்தடிச்சதோ அதுக்கெல்லாம் அது தன்னை ஆட்டி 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 அது வந்து என்ன பண்ணியிருக்குன்னா அந்த போக்கில் காற்று போக்கில் அசைஞ்சு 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 அது அப்படியே நின்றுக்கிடுச்சு. அதனால அது சாயலை. அதுபோல் தான் வாழ்க்கையில் நாம் மனிதர்களோடு, நம் வாழ்க்கையில் நம் உறவுகளோடு, நம் நம்ம சமுதாயத்தோடு நம்ம என்னதான் நம்ம வந்து செல்வச்செருக்குலையும் படிப்புலையும் அதிகாரத்திலையும் இருந்தாலும் பெருமை என்ற ஒன்று ஒரு மனிதனை ஒன்றுமில்லாத அவன் காணாமல் போகும்படியாய் அவனை மாற்றிடும். இன்னைக்கு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய ராஜாக்களாக இருக்கட்டும், உயர்ந்த ஸ்தானத்தில் யார் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருமை இல்லாதவங்களாம் நிலைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த பெருமை இருக்கும் பார்த்தீங்களா முதல்லையே, அவங்கெல்லாம் நிலைச்சிருக்க முடியாது. அவங்க ஒரு வேளை அவங்க அப்பாவோட சொத்துல, அப்பாவோட பணத்தில், அப்பாவோட செல்வாக்கில் வேணால் அவங்க வந்திருந்திருக்கலாம். ஆனால் அந்த பெருமைன்ற ஒன்று நம்ம உள்ளத்தில் வந்துருச்சுன்னா, ப்ரைடு, பெருமை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குன்ற பெருமை, சிலருக்கு நிறைய பணம் இருக்குன்ற பெருமை, சிலருக்கு நான் தான் நிறையா படிச்சிருக்கேன் எங்கள் குடும்பத்தில், நான் எனக்கு என்ன வேற படிப்பாளி இல்லைன்னு பெருமை, சிலருக்கு நான் தான் அறிவாளின்ற பெருமை, நான் என்ன என்னை விட புத்திசாலி யார் இருக்கா அப்படி நினச்சாலே அவன் முட்டாள். ஏன்னா தன்னை தானே உயர்த்தி கொள்பவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நம்ம நம்மளை பெருமை பாராட்டக்கூடாது. நாம் அல்ல, பிரத்தியானின் நாவு நம்மளை புகழணும். நம்ம நம்ம நம்மளை புகழாமா அடுத்தவங்க நம்மளை பார்த்து பாருப்பா அவன் அவ்வளோ படிச்சிருக்கான்ப்பா அப்படின்னு நம்மளை சொல்லணுமே தவிர நம்ம நம்மளையே நம்ம என்ன செய்யக்கூடாது, புகழவோ பெருமைப்படவோ தற்பெருமையோ இருக்கக்கூடாது. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இவங்களுக்கும் தேவையான ஒரு காரியம். நிறைய பேர் பெருமையில அழிஞ்சு போயிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃபேமிலியே, ஃபேமிலிக்கு ரொம்ப சொந் நெருங்கின சொந்தம்தான். சாதாரணமாக தான் இருந்தாங்க. இந்த ஒரு பிஸ்னஸ், இந்த காரு பிஸ்னஸ்ஸு, காரு இது போட்டாங்க. இந்த சென்னைக்கும் மதுரைக்குமா பஸ்ஸு போடுறாங்க, நிறையா போட்டாங்க. பஸ்ஸு போட்டவுடனே உண்மையிலேயே கொஞ்சம் அவங்க அப்பா சேர்த்து வச்சது தான். அதை இவங்க போட்டதை திருப்பி என்ன பண்ணாங்க, நல்லா ஓடுதுன்னு சொல்லி பெருக்கணும்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல இருந்து பெருமை போ இருக்கிறது போதும்னு நினைக்காம இன்னும் பெருமையாக நான் அங்கே போட்டேன். பேசுகிறதே அப்படி தான் இருக்கும். எங்களுக்கு என்ன ஒரே நாள் போதும், எங்களுக்கு ஒரே நாள் அப்படி வரும் பேச பேசுனாங்க அப்படி. அதாவது எதுனாலும் நம்ம சொன்னோம்னா, என்ன இது, என்ன ஒரு நாள் பஸ்ஸில் ஒரு டிக்கெட்டுக்கு வர்றாங்க, அந்த காசு ஈடாகுமா அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. அப்புறம் நாகர்கோவிலுக்கு போடுறேன், அப்புறம் பெங்களூருக்கு போடுறேன், இது மாதிரியெல்லாம் போடுறேன்னு சொல்லி கடனை நிறையா வாங்கி அந்த ஞானம் இல்லாமல் பெருமையாக பெருமையில் நான் அங்கே வச்சுருக்கேன் இங்கே வச்சுருக்கேன் சொல்லும் போதே நாங்கள் அங்கே ஆஃபீஸ் போட்டோம், நாங்கள் இங்கே ஆஃபீஸ் போட்டோம் தெரியுமா, எங்கள் பஸ் பஸ் அந்த ஆஃபீஸில் இருக்குது, இந்த ஆஃபீஸில் இருக்குது, இங்கே இருக்குது அப்படின்னு நிறையா பெருமை பேசுனாங்க. போட்டுட்டு கடைசியில் பார்த்தா கொரோனா வந்தது பாருங்கள். அதில் ஃபுல்லாக டவுன் ஆகி அந்த பணம் ட்ராவல் பண்ண முடியாதனால பணத்தை வந்து போய் கட்ட முடியலை. அப்போ பணம் கட்ட முடியலைன்னொன்னு என்னாச்சு, அவன்லாம் பஸ்ஸு காரு இதெல்லாம் வந்து சீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ அதை ரிலீஸ் பண்ணணும்னா அவங்க வாங்கின கடன் அடைக்கணும். கடன் அடைக்கிறதுக்கு வழி இல்லையே, பஸ்ஸு ஓடலையே, ரெண்டு வருஷம் நாலு வருஷம் உடஞ்சிடுச்சு, இனிமேல் எப்படி கடன் அடைக்க முடியும்? கடன் அடைக்க முடியாமல் இன்னும் நிறைய பஸ்ஸை ரிலீஸ் பண்ண முடியாமல் ரொம்ப ரொம்ப இன்னுமே உண்மையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த வீட்டு பெண் வந்து ரொம்ப புத்திசாலி. அதனால அவள் என்ன பண்ணா, ஏதோ அவள் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கா. இப்படி அந்த என்ன சொல்கிறது, பெருமையானது அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வந்து போட்டுருது. பாறாங்கல்ல போட்டது மாதிரி அவங்கள எழும்ப விடாதபடிக்கு போட்டுருதுப்பா. அதனால் ஆனால் நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்களே, பெருமை உள்ளவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இல்லை, அப்படி உண்டு. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். என்றைக்குமே நம் வாழ்க்கையில் எந்த நிலைமையில நாம் இருந்தாலும் பெருமை நமக்கு வேண்டாம். ஆலமரத்தை போல் அசையாமல் நிற்கிறோன்றது மாதிரியெல்லாம் வேண்டாம். இத்தனை பெரிய நான் பெரிய பணக்காரி, இவ்வளோ நான் பெரிய அழகி, இவ்வளோ நான் படிச்சிருக்கேன், இவ்வளோ எனக்கு பணம் இருக்குது, எதுவும் வேண்டாம். எங்கள் அப்பா அப்படி, எங்கள் எங்கள் தாத்தா அப்படி, எந்த பெருமையும் நமக்கு எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது. நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கடவுள் முன்னத்தில் நம்மளை தாழ்த்தும் போது நம்மையும் நம் சந்ததியும் கடவுள் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்ம மனதில் இருக்கிற அந்த பெருமை, சிலருக்கு நான்ற பெருமை இருக்கும், ஐயோ அப்பா அது பெரிய மோசமானது. இன்றைக்கு பெருமையை நீங்களும் நானும் நம் மனதிலிருந்து அழித்து போடுவோமா? தாழ்மையை தரித்துக் கொள்வோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். God bless you.